நெய் நெய் லைட்டே கொஞ்சம் சும்மா அண்ணா அய்யோ ஓங்கிட்டேன் நான் உள்ள போறேன் இங்க வந்திருக்கேன் வந்திருக்கேன் அங்க போங்க கைடு Đều những n g ư thể. நல்லா நல்லா பாருங்க நான் நீங்க அப்படி கொஞ்சம் வாங்கலாம் கேமரா கேமரா கருப்பு பிரேம் மாடல் என்ன என்ன கொஞ்சம் தான் அப்படியே தள்ளி விடுங்க ஆ எல்லாரும் வந்து கொஞ்சம் வாங்க பா நீங்க வாங்க நான் இறங்குங்க நீங்க குடுவீங்களா பாத்துக்கலாம் அண்ணா பிரேமனா போட்டோ பாத்து எல்லாத்தையும் काढிக்கிறேன் யா போட்டோ போனை குடுற அவிட்ட நான் வெச்சிடுங்க அண்ணா வெندல்ல எடுத்து அதுக்கு அடியில போனா கொஞ்சம் கொஞ்சம் போ அது அண்ணன் வந்துடலாம் நீ போடுங்க ها